ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Healthy food samaiyal சேனலில் என்ன குக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொல்லி கருவாட்டு குழம்பு. ஸோ வந்துட்டு முட்டை உடச்சி ஊற்றி கொல்லி கருவாடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி சூப்பர் எம்மியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்களும் வீட்டில் கொல்லி கருவாடு குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத நம்ம வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். யாருக்கு வந்து கொல்லி கருவாடு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் வந்துட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம கொல்லி கருவாடு குழம்புக்கு என்னென்ன தேவைங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கருவாடு வந்து ஒரு 15 பீஸ், ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு கருவாடு எடுத்திருக்கேன். புளி வந்து ஒரு லெமன் சைஸ் ஊற வச்சுருக்கேன். தேங்காய் சில்லு ஒரு 4 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பெரிய தக்காளியை 4 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பவுல் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பூண்டு எடுத்துகிட்டு அதையும் பெருசாக இருந்ததுனால சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிளகாய் பொடி 2 ஸ்பூனு, மஞ்சள் பொடி 1 ஸ்பூனு, மல்லிப்பொடி 4 ஸ்பூனு. இதுதான் வந்துட்டு நம்ம இன்றைக்கி கருவாட்டு குழம்புக்கு தேவையான பொருள்கள். வாங்க நம்ம இப்போ கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம உரித்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை அதில் போட்டு அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்து நல்லா ரெண்டையும் வதக்கிக்கலாம். கருவாட்டு குழம்பு, புளி குழம்புக்கு எல்லாத்துக்கும் உங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க, குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி குழம்புக்கும் வந்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு, கருவாட்டு குழம்புக்கெலாம் வந்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்துட்டு குழம்பு தாளிக்கும் போதே அப்படியே வந்து வெங்காயத்தையும் தக்காளியெல்லாம் பச்சையாக போட்டு வெண்ணெயிலே வதக்கிடுவாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டே வந்துட்டு வெங்காயம் தக்காளியை வதக்கி மிக்சி ஜாரில் 1 2 அரைச்சி எடுத்து வச்சுப்பேன். நமக்கு குழம்பு வந்து நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா திக்காகவும் இருக்கும். தக்காளி நல்லா வதங்கினது இப்போ நம்ம கருவாடு வந்துட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். கொல்லி கருவாடு வந்துட்டு நல்லா சுட்டு எடுத்துகிட்டு தான் நம்ம கருவாடு குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. கருவாடை வந்து நம்ம சுட்டு எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து எல்லார் வீட்லேயும் வந்து விறகு அடுப்பு இருக்கும். ஸோ இப்போல்லாம் வந்துட்டு எல்லார் வீட்லேயும் ஸ்டவ்லாம் இருக்குது. அதனால் நம்ம ஸ்டவ்லேயே சுட்டு எடுத்துக்கலாம். அதை வந்துட்டு இப்போ இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு ஸ்டாண்டு மேலே ஒரு 4-5 கருவாடை வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சு இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. ஒன் சைடு நல்லா சுட்டதும் மறுபடியும் திருப்பி வந்து வச்சுட்டு இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்குவோம். ஸ்டவ் வந்து நீங்கள் சிம்மில் தான் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து கருவாடை நல்லா சுட முடியும். ஸோ கருவாடு வேகவும் செய்யும், கருகி போகாது. இந்த மாதிரி எல்லா கருவாடையும் நம்ம சுட்டு எடுத்துட்டு ஆறுனதும் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ எல்லா கருவாடையும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இதில் கருவாட்டில் வந்து நமக்கு தேவையானதுன்னு கேட்டால் அதோட சதை மட்டும்தான். ஸோ அதை நான் போனால் தலை நமக்கு அதோட தலை தேவையில்லை. நடுவில் வந்து முள் இருக்கும், முள்ளையும் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அந்த சதைக்கு மேலே வந்து செதால் இருக்கும் பார்த்திங்களா, செதாலே நம்ம எடுத்துகிட்டு கருவாடு வந்து நம்ம கொஞ்சமாக தான் கிடைக்கும். ஒரு 15 பீஸில் எந்த அளவுக்கு நம்ம உங்களுக்கு கருவாடு வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி பொறுமையாக தான் க்ளீன் பண்ணணும். இல்லாட்டா கையில் அந்த முள் வந்து குத்திடும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு பீஸுக்கு இந்த அளவுக்கு தான் நமக்கு கருவாடு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி எல்லா கருவாடையும் செதால், முள் எல்லாத்தையும் ரிமூவ், வால், தலை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நமக்கு அந்த சதையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். நான் வீடியோவுக்காக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக காட்டியிருக்கேன். இல்லாட்டினா முள் வந்துட்டு உங்களுக்கு கையில் குத்திடும். பாதி வந்து வேஸ்டேஜ் போயிடும், பாதி தான் நமக்கு வந்து கருவாடு கிடைக்கும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. யாரெல்லாம் இந்த கருவாடு சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத வந்துட்டு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது பூரா வேஸ்ட்டு தான். இதுதான் நமக்கு கருவாடு. இதை வச்சு தான் நம்ம இப்போ இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். இதை வந்து நம்ம தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருவோம். ஊற வச்சு நம்ம கழுவிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த வெங்காயம் தக்காளியும் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம வந்து குழம்பு வந்து தாளிச்சிடலாம். இப்போ அதுக்கு நல்லெண்ணெய் வந்து ஒரு 75 கிராம் வந்து நல்லெண்ணெய், 75 மில்லி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் வெந்தயம் ஒரு ஸ்பூனு, நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பூண்டு, பெரிய தாளிக்கிறதுக்காக பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இப்போ அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், பூண்டு, வெந்தயம் எல்லாம் நல்லா வதங்கினதும் அது கூட கொஞ்சம் ஒரே ஒரு கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கொல்லி கருவாடு அதை சேர்த்து அதையும் வந்து அதிலேயே அந்த எண்ணெயிலேயே மசாலோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் கொஞ்சமாக அதில் சேர்த்துப்போம். நம்ம ஆல்ரெடி இது வதக்கி தான் வச்சுருக்கோம், அதனால் லைட்டாக வந்து சும்மா கிளறி விட்டோம்னா போதும். அதுவும் நல்லா வதங்கினதும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் மிளகாய் பொடியை கம்மி ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த புளியையும் கரைச்சிட்டு அந்த புளிச்சாறையும் இப்போ அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம வெங்காயமும் தக்காளியும் வந்துட்டு வதக்கி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, தாளிக்கிறப்ப போட்டு மீதி இருந்ததோட தேங்காவே சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ அந்த மசாலாவே நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நம்ம எடுத்து வச்சுருந்த மல்லிப்பொடி ஒரு 4 ஸ்பூன் அதையும் இப்போ அதை சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து கம்மியாகவே போடுங்க, 10 லட்சம் லாஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். உப்பு போட்டு கிளறி விட்டுட்டு இப்போ மூடி வச்சுருவோம். நல்லா குழம்பு வந்து நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போ லாஸ்ட்டாக வந்து புளிக்குழம்பு பொடி, இந்த பொடி தான் வந்துட்டு இந்த குழம்புக்கே வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குறது. ஸோ இது வந்து மீன் குழம்புக்கு, கருவாட்டு குழம்புக்கு, புளிக்குழம்புக்குலாம் நான் இந்த பொடி வீட்டிலே வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த பொடியையும் போட்டு நான் கொஞ்சம் வந்து தேங்காவும் நான் கட் பண்ணி கருவாட்டு குழம்புல சேர்த்துருக்கேன். அது வந்து உங்கள் சாய்ஸ் தான், அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம முட்டை வந்து உடச்சி ஊற்றினா அந்த மசாலோடு சேர்ந்து அந்த முட்டை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே நான் கருவாட்டு குழம்புக்கு முட்டை உடச்சி ஊற்றுவேன். ஸோ நான் ஒரு 5 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டை உடச்சி ஊற்றுனா ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்கணும், இல்லாட்டினா வந்து உடச்சி ஊற்றின முட்டை வந்து கரைஞ்சிடும். ஸோ வந்து சிம்மில் வச்சுட்டு முட்டையை உடச்சி ஊற்றுக்கோங்க. அப்படி லைட்டாகவே கொதிக்கட்டும். முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் குழம்பு கொதிச்சுன்னா போதும், முட்டை வந்து வெந்துடும்.
கருவாட்டு குழம்பு ராகி களி, கம்பங்களி, சாப்பாடு, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலை எதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு சூப்பர் எம்மியான இப்போ டேஸ்டியான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக மல்லித்தழையை தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். அடுத்து வந்து உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.